வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ சோப்பு சர்பசல் மாதிரியான ஹை குவாலிட்டி சோப் ஆயில் எப்படி செய்யலான்றதை இப்போ காமிக்க போகிறேன். எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, துணி துவைக்கிறதுக்கு சோப் ஆயில் செஞ்சு காமிங்க பாட்டி அப்படின்னு. உங்களுக்கு ஈஸியான முறையில் செஞ்சு காமிக்கிறேன். இப்போ பாட்டி 5 லிட்ரு செய்ய போகிறேன். கிலோ கணக்கெலாம் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்கிறீங்க, கிலோ கணக்கு தான் சொல்லணும் அப்படின்னு. நான் கற்றுக்கிட்டது வந்து எனக்கு சொல்லி கொடுத்தவங்க வந்து கிலோ கணக்கும் சொல்லித்தரல. அப்புறம் வந்து இது முக்கியமாக நான் உங்கள்கிட்ட சொல்லணும். வந்து கிலோ கணக்கும் சொல்லி கொடுக்கல, கிராம் கணக்கும் சொல்லித்தரல. பாட்டிக்கு சொல்லி கொடுத்தது எல்லாம் வந்து இந்த மாதிரி டம்ளரில் அளந்து இவ்வளோ போடுங்க சோப்புக்கு, இவ்வளோ போட்டு இவ்வளோ தண்ணி ஊற்றுங்க, இவ்வளோ எண்ணெய் ஊற்றுங்க, எத்தனை இவ்வளோ தான் எண்ணெய் ஊற்றணும், இவ்வளோ தான் காஸ்டிக் சோடா போடணுன்றதை சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி தான் பாட்டி கற்றுக்கிட்டேன். வந்து கிராம்பு கிலோ கணக்கெல்லாம் நான் எனக்கு சொல்லித்தரலை. அதனால் 2000த்தில் வந்து என் பொண்ணு வந்து என்ஜிஓவில் வேலை செஞ்சாள். அப்போ வேலை செய்யும்போது 2 பொண்ணு வெளிநாட்டு பொண்ணுங்க வந்து 2 பொண்ணுங்க அங்கேருந்து வந்து இந்த கிராமத்துலலாம் நம்ம பாண்டிச்சேரி பக்கம் போகிற ரூட்டில் கிராமம்லாம் இருக்கும். அப்போ அவங்களுக்கெல்லாம் போய் அது இதை சொல்லிக் ஒரு குரூப்பாக போய் போய் சொல்லித் தருவாங்க. அதில் 2 பொண்ணுங்க வெளிநாட்டிலேருந்து கிளாரான்னு ஒன்று, பெத்து, இவங்க 2 பேரும் வந்து என் பொண்ணோட ஃப்ரெண்டு. அவங்க வந்து இந்த சோப்பு ஆயில் செய்கிறது இதெல்லாம் வந்து அவங்களுக்கு சிறுதொழில் வந்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன். அப்போ நான் போய் பார்த்தேன் இவங்களாம் என்னென்ன பண்ணுறாங்க. ஓதியூர், செய்யூர் இந்த மாதிரி ஊருங்களெல்லாம் போய் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நான் வந்து எனக்கும் சொல்லிக் கொடுமா, இங்கே வந்து எங்கள் வீட்டில் வந்து தங்குவாங்க. வந்து அம்மா நீங்கள் செய்கிற சாப்பாடு ரொம்ப நல்லா இருக்குன்னு சாப்பாடு வந்து இங்கே தான் வந்து சாப்பிடுவாங்க. அவங்க வேணுங்கிறத என்கிட்ட கேட்பாங்க, நான் செஞ்சு கொடுப்பேன் அந்த பிள்ளைங்களுக்கு. அவங்க இன்னமும் என் பொண்ணு கூட கான்டாக்டில் தான் இருக்காங்க, வெளிநாட்டில் இருக்காங்க அவங்க. அவங்க சொல்லி கொடுத்தது தான் எனக்கு. அப்போ வாங்கம்மா சொல்லித்தரேன் அப்படின்னு எனக்கும் சொல்லிக் கொடுங்க சோப்பு ஆயிலு இந்த மாதிரி சோப்பு இதெல்லாம் நானும் செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது, அம்மா இவ்வளோ ஆர்வமாக இருக்கீங்களோ உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு 2000த்தில் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. இப்படி தான் எனக்கு அளந்து சொல்லி கொடுத்தாங்க. உங்களுக்கு கிராம்பெல்லாம் உங்களுக்கு சொல்லி கொடுத்தா புரிஞ்சிக்க மாட்டீங்க, இந்த மாதிரி அளவு போடுங்க கரெக்டாக இருக்கும். இது இந்த அளவுக்கு நீங்கள் எடை போடுறத விட ரொம்ப கரெக்டாக இருக்கும், நான் சொல்லித்தர்றேன், அதே மாதிரியே பண்ணுங்க அப்படின்னாங்க. அதே மாதிரி தான் பாட்டி ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரேன். ரொம்ப கரெக்டாக இருக்கும், எதுவுமே தப்பாக ஆகாது, ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கும். பாட்டி சொல்கிறது, பாட்டி எவ்வளோ போடுறேன் என்ன போடுறேன் அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு வரேன். இது வரைக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டும் வந்ததே கிடையாது. அதே மாதிரி நான் உங்களுக்கும் சொல்லித்தரணும், இது என்னோட அழிஞ்சு போகக்கூடாது, உங்களுக்கும் இல்லத்தரசிங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்னு சொல்லி தான் நான் இந்த முயற்சி எடுத்தேன். சரியா? அதனால் வந்து எனக்கு கிலோ கணக்கு கிராம் கணக்கு இதெல்லாம் வந்து என்கிட்ட கேட்டிங்கன்னா எனக்கு சொல்ல தெரியாது.
ஓகேவா? அதை நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லிடுறேன். இதெல்லாம் வந்து எவ்வளோ எவ்வளோ போடணும், 50 கிராமு 10 கிராமு இதெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸ்பூன் லெவலில் சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி நான் ஸ்பூன் லெவல்லே போட்டிருக்கேன். அதே மாதிரி இப்போ உங்களுக்கும் காமிக்கிறேன். ஓகேவா? இப்போ நான் வந்து ஆரம்பிக்கலாம். இப்போ பாட்டி என்னென்ன போடுறேன், ஃபஸ்ட்டு எப்படி கலக்கிறேன் அப்படின்றத காமிக்கிறேன். ஹை குவாலிட்டி ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நாங்கள் துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு வரேன். இது வரைக்கும் நான் உங்களுக்கு இதை காமிக்கவே இல்லை, இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக 1 லிட்டருக்கு செய்யணும் கேட்டிங்கன்னா கூட 1 லிட்ரு எப்படி செய்கிறதுன்னு கூட உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். ஃபஸ்ட்டு வந்து 200 கிராம் காஸ்டிக் சோடாவை லைவாக கலக்கி வச்சுக்கலாம். நம்ம எடுத்துருக்க 5 லிட்ரு செய்ய போகிறோம் பாட்டி. நம்ம எடுத்துருக்கிற தண்ணியிலே எல்லாமே கலக்கணும். 1/2 லிட்ரு தண்ணி ஊற்றிருக்கிறேன். நம்ம எடுத்துருக்கிற தண்ணியில் தான் கிளாசிக் சோடானே எனக்கு வரும். பாருங்கள், எனக்கு டிஸ்டர்ப் பார்த்தீங்களா எப்படின்ட்டு. 200 கிராம் காஸ்டிக் சோடா இதை தண்ணியில் போட்டுடலாம். இதை வந்து ஃபஸ்ட்டு கலக்கிட்டு வெளியில் வச்சிடலாம். இது கலக்கும்போது முகத்தெல்லாம் கொஞ்சம் தள்ளி வச்சுக்கோங்க. கையில் க்ளவுஸ் போட்டுக்கோங்க. பாட்டிக்கு அதில் சர்வீஸ் இருக்குது எப்படி கலக்கணுன்றதுக்காக, அதனால் கரெக்டாக இருந்துக்கிறேன் நான். நீங்கள் ஃபஸ்ட்டு செய்யும்போது க்ளவுஸ் போட்டுக்கோங்க. முக்கியமாக க்ளவுஸ் போட்டுக்கோங்க. முகத்துக்கு மாஸ்க் போட்டுக்கோங்க. இப்போ பாட்டி இந்த லையை வெளியே வச்சுட்டு வந்துடுறேன். இது ஒரு 1.5 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ வந்து ஆசிட் சேலரி 1 லிட்ரு எடுத்து வச்சுருக்கிறேன். 5 லிட்டருக்கு 1 லிட்ரு ஊற்றணும். இது வந்து நல்லா அழுக்கு எடுக்கிற தன்மை உள்ளது. நுரை வளமும் நல்லா வரும், நுரையும் நல்லா வரும், நல்லா அழுக்கு நிறைய நல்லா எடுக்கும். அதே மாதிரி காஸ்டிக் சோடாவும் நல்லா அழுக்கு எடுக்கிற தன்மை நிறைய இருக்குது காஸ்டிக் சோடாவில். எடுத்தோம் பார்த்திங்களா 1 லிட்டர் தண்ணி, அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். அதில் 1/2 லிட்டர் தண்ணி காஸ்டிக் சோடாவுக்கு ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா கலக்கி விட்டுக்கிறோம். கலக்க கலக்க கொஞ்சம் கெட்டியாக வரும். நல்லா கலக்கணும், கெட்டித்தன்மை வர்ற அளவுக்கு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கெட்டியாகிரும். இன்னும் நம்ம கலக்கிட்டே இருந்தோம்னா இன்னும் கெட்டியாகும். இது வந்து SLES ஒரு 600 கிராம் ஊற்றிக்கலாம். இதுவும் நல்லா நுரை வளம் கொடுக்கும். SLES வந்து எல்லா ஷாம்புலேருந்து சோப்புலேருந்து எல்லாத்துலேயும் கலக்கிறது SLES தான். 600 கிராம் ஊற்றிக்கிட்டேன். இன்னும் 1 லிட்டர் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் எல்லாம் நல்லா கரைஞ்சிரும், பயப்படாதீங்க. பாருங்க, தண்ணி ஊற்ற ஊற்ற நல்லா நுர வரும். தண்ணி அதில் ஊற்றிக்கலாம்.
தண்ணி வந்து RO water ஊற்றுங்க, இல்லாட்டி மினரல் வாட்டர் ஊற்றுங்க. உப்பு இல்லாத தண்ணி ஊற்றிக்கோங்க. சுத்தமான தண்ணி, உப்பு இல்லாத தண்ணி ஊற்றிக்கிடலாம். நீங்கள் RO water ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நாளைக்கு கெடாமல் இருக்கும். நீங்கள் 6 மாதம் ஒரு வருஷம் வச்சுக்கலாம். இன்னும் 1 லிட்டர் தண்ணியை ஊற்றிடுறேன். 4.5 லிட்டர் தண்ணி ஊற்றியாச்சு. 1/2 லிட்டர் தண்ணி நம்ம காஸ்டிக் சோடா கலந்து வச்சுருக்கோம் இல்லையா? 250 கிராம் யூரியா போட்டுக்கோங்க. யூரியா வந்து எதுக்கு போடுறோன்னாக்கா நம்ம சோப்பு ஆயிலை வந்து சோப்பு ஆயிலை நல்லா பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும், கெட்டு போகாமல் இருக்கும், எல்லாம் ஒன்று போல் வந்து சேரும். யூரியா போடும்போது கொஞ்சம் தண்ணி மாதிரி வரும். பார்த்திங்கன்னா லை எடுத்துகிட்டு வந்துட்டேன் பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. லை ஊற்றிக்கலாம். காஸ்டிக் லையை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. பாருங்க எப்படி கண்ணாடி மாதிரி ஆயிடுச்சு. இன்னும் நான் கலர் போடலை. இப்போ வந்து 25 கிராம் டினோபால். கெமிக்கல் கடையில் இப்போ நம்ம பாட்டி போட்ட பொருளெல்லாம் கெமிக்கல் கடையில் கேட்டிங்கன்னா தருவாங்க. இது டினோபால் 25 கிராம் போடுங்க. 1 லிட்டருக்கு வந்து 5 கிராம் தான் போடணும். துணிகளை நல்லா பிரைட்டாக வச்சு கொடுக்கும். இது துணிகளுக்கு வந்து நல்லா பிரைட்டாக புதுசு போல் காமிக்கும் டினோபால் போட்டிங்கன்னா. யூரியாவும் கெமிக்கல் கடையிலேயே கிடைக்கும். நம்ம செடிங்களுக்கு போடுவோம் இல்லையா, அந்த யூரியா தான் கடையில் கிடைக்கும் பாருங்கள். யூரியா ரொம்ப கம்மி ரேட்டு தான். நம்ம கைகளுக்கெல்லாம் எந்த ஒரு பாதிப்பும் வராமல், கையில் துணி துவைக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்காக இங்கே பாருங்கள் சிட்ரிக் ஆசிட். அது இதில் இப்படியே துவைக்கலாம், எந்த ஒரு பாதிப்பும் வராது. இருந்தாலும் நம்ம கொஞ்சம் சிட்ரிக் ஆசிட் இது சரியாக பாட்டிக்கு சொல்ல தெரியாது, சரியாக சொல்ல தெரியும், ஆனால் சரியாக வராது, புரிஞ்சுக்கோங்க. எலுமிச்சம்பழம் உப்பு இது வந்து 50 கிராம் போடுறோம். 1 லிட்ரு செஞ்சிங்கன்னா அதுக்கு வந்து 10 கிராம் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போட்டிங்கன்னா அது 10 கிராம் இருக்கும். இப்போ வந்து ப்ளூ கலர் ஊற்றிக்கிறேன், ஆசிட் கலர். நல்லா கலக்கி கொடுக்கணும் நீங்கள். டேய் பல்லா, ப்ளூ கலர் ஊற்றிக்கிறேன் நான். பாருங்கள், கலர் ரொம்ப ஊற்ற வேணாம், ரொம்ப கம்மியாக ஊற்றுங்க கலரு. போதும், 4 சொட்டு ஊற்றிருக்கிறோம், போதும். ரொம்ப திக்காக ஒருத்தர் கேட்பாங்க, அந்த மாதிரி திக்காக வேணாம். திக்காக கேட்டிங்கன்னா இன்னொரு கெமிக்கல் இருக்குது, நம்ம SLES மாதிரி, அது போட்டோம்னா திக்காகும். திக்காக இருக்கிறதுனால ஒரு பிரயோஜனமும் இல்லை, ஹை குவாலிட்டி நம்மளுக்கு கிடைக்காது. இந்த high quality, original high quality பாட்டி செஞ்சு காமிச்சிருக்கிறவங்களுக்கு போதும். அந்த கலர் அதிகமாக ஊற்ற வேணாம். நான் 4 சொட்டு ஊற்றிருக்கேன். 4 சொட்டே பார்த்தீங்கன்னா நல்லா கலர் ஆயிடுச்சு. சென்ட், இந்த சென்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வாசனை. இது வந்து ஒரு 2 ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நல்லா வாசனையாக இருக்கும். துணிகளும் நல்லா வாசனையாக இருக்கும். எல்லாமே கெமிக்கல் கடையில் கிடைக்கும், வாங்கிக்கோங்க. நல்லா வாசனை பாருங்கள், வீடு ஃபுல்லாக வாசனை வந்துருச்சு. கம கம கமன்னு வாசனை இருக்குது. இப்போ நான் போட்ட கெமிக்கல் எல்லாமே உங்களுக்கு கெமிக்கல் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். எலுமிச்சை உப்பு நீங்கள் மளிகை கடையில் கேட்டிங்கன்னா கூட கிடைக்கும். Urea, acid salary, caustic soda, SLES இது வந்து கெமிக்கல் கடையில் கேட்டிங்கன்னா எல்லாம் ஒரு ஒரு லிட்ரு வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா நீங்கள் ஒரு வருஷத்துக்கு உங்களுக்கு நல்லா யூஸ் பண்ணலாம். நீங்கள் துணியெல்லாம் நல்லா வெள்ளையாக ஆயிரும் துணி. எந்த ஒரு நம்ம அப்புறம் டினோபால் போட்ட பாருங்கள், டினோபாலும் கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு 50 கிராம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சென்ட்டு, ஆசிட் கலர் வந்து அங்கே தான் கிடைக்கும், வேறு எங்கேயும் வெளியே கிடைக்காது. நம்ம கெமிக்கல் கடையில் தான் கிடைக்கும் ஆசிட் கலரு, ஆசிட் கலர். இன்னும் நல்லா கெட்டியாக வரணும்னா நம்ம வீட்டு சால்ட்டு போட்டுக்கோங்க. ஒரு 50 கிராம் சால்ட்டு போட்டிங்கன்னா இன்னும் கெட்டியாகிடும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா கண்ணாடி போல் ஆயிரும். ஒரு நாள் ஆகணும். கெமிக்கல் பொருளெல்லாம் நம்ம சோப்பு ஆயிலு, சோப்பு எது செஞ்சாலும் ஒரே நாளில் நம்ம எடுக்க முடியாது. மறுநாள் ஆகும், 2 நாள் கூட ஆகும். அந்த மாதிரி நாளைக்கு காமிக்கிறவங்களுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்படியே கண்ணாடி மாதிரி உங்களுக்கு தெரியும். ஓகேவா? எல்லா கெமிக்கலும் பாட்டி ரொம்ப ஈஸியான கெமிக்கல் தான் போட்டிருக்கேன். அதிகமான கெமிக்கல் சோப்பு ஆயில் போடக்கூடாது. நான் இப்போ காமிச்ச கெமிக்கல்லாம் உங்களுக்கு கரெக்டான கெமிக்கல், உங்களுக்கு ஹை குவாலிட்டி சர்பஸில் காமிச்சிருக்கிறேன். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் இந்த 1 லிட்ரு உங்களுக்கு செஞ்சு காமிக்க சொன்னாலும் 1 லிட்ரு நான் செஞ்சு காமிக்கிறேன், என்னென்ன எவ்வளோ எவ்வளோ போடணும்னு சொல்லிட்டு. இது வந்து எப்படி எனக்கு 6 மாதத்துக்கு வரும். 5 லிட்ரு செஞ்சுருக்குறேன் இல்லையா, 6 மாதம் ஒரு 8 மாதத்துக்கு கூட வரும். துணி துவைக்கிற பொறுத்து இருக்குது நம்மளுக்கு. பெட்ஷீட்லாம் துவைச்சிங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த மார்கழி மாதம் இந்த மாதிரி சோப்பு ஆயில் செஞ்சு துணி துவைச்சிக்கோங்க. நல்லா கம கம கமன்னு வாசனை இருக்கும் இந்த சென்ட்டுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நேற்று நான் துணி துவைக்கிற லிக்விட் உங்களுக்கு செஞ்சு காமிச்சேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ திக்காயிருச்சுன்ட்டு. பாருங்கள், நல்லா திக்காயிருச்சு. ஒரு நாள் எப்படி இருந்தாலும் ஒரு நாள் வைக்கணும். ஒரு நாள் வச்சுருந்து மறுநாள் பார்த்தா தான் அதோடைய எல்லாம் அந்த நம்ம போட்ட கெமிக்கல்லாம் அடங்கி எல்லாம் ஒன்று சேர்ந்து கரெக்டாக வந்து கொடுக்கும். ரொம்ப ஒரிஜினல் சர்பசல் லிக்விட் பாட்டி செஞ்சு காமிச்சிருக்கிறேன். சர்பசல் சென்ட், சர்பசல் மாதிரியே வாசனை வரும் துணி. நான் உங்களுக்கு துணி துவைச்சி ஒரு துணியை வந்து க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். கொஞ்சோண்டு போட்டிங்கன்னா போதும். உங்கள் துணியை பொறுத்து எவ்வளோ முதல்ல கொஞ்சம் ஊற்றி பாருங்கள். அந்த மாதிரி வீட்டில் செஞ்சீங்கனாக்கா நீங்கள் கொஞ்சம் ஊற்றுனீங்கன்னா போதும். இதில் வந்து இந்த குண்டு கரண்டி நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த குண்டு கரண்டியில் நிறையா துணியாக இருந்தாக்கா ஒரு 10-15 துணியாக இருந்தால் அதில் 1.5 கரண்டி ஊற்றுனீங்கன்னா போதும். 1.5 குழி கரண்டி அவ்வளோ ஒரு அழுக்கு போகும், அவ்வளோ நுரை வரும். எனக்கு நியூ இயருக்கு என் சின்ன பொண்ணு கனடாவில் இருக்கிறா பாருங்கள். அவள் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு இதெல்லாம் ஸ்டாண்ட் வாங்கி கொடுத்துருக்காங்க. லைட்டும் வாங்கி கொடுத்துருக்கான் பாருங்கள். லைட்டும் நீங்கள் வீடியோ எடுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு லைட்டும் வாங்கி கொடுத்தாங்க. பெரிய பொண்ணு வந்து நான் பூத்தொட்டி மேலே எனக்கு ரொம்ப ஆசை, செடி பூவெல்லாம் வைக்கிறேன்னா பாட்டிக்கு ரொம்ப இஷ்டம். அதனால் அவள் வந்து பூத்தொட்டி வாங்கி கொடுத்தா ஒரு 15 தொட்டி. என் பையன் வந்து எனக்கு சாரி வாங்கி கொடுத்தான், 2 சாரி. ஓகேவா? இதை நான் உங்கள்கிட்ட சொல்லணும் இல்லையா, சொல்லிட்டேன். பாருங்கள், பாட்டி ஒரு ஜாக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். அந்த ஒரு ஜாக்கெட்டை வந்து துவைச்சி காமிக்கிறேன். லிக்விட் பாருங்கள் எவ்வளோ எடுத்துருக்கேன், கொஞ்சமாக எடுத்துருக்கேன், ஒரு 4-5 சொட்டு. அது காமிக்கிறேன் உங்களுக்கு, துவைச்சி காமிக்கிறேன். பாருங்கள், அதை ஊற்றிருக்கேன். ஒரு 4-5 சொட்டு தான் ஊற்றிருக்கிறேன் பாருங்கள், எப்படி வருது. இதுவே போதும், அவ்வளோ நுரை வரும், அழுக்கும் நல்லா போகும். கொஞ்சம் தான் ஊற்றணும் பாருங்க, ஒரு 2 சொட்டு தான் ஊற்றிருக்கேன். பாட்டி பாருங்கள், 2 சொட்டு தான் ஊற்றினேன். அது பாருங்கள் அப்படி இருக்குது. அதனால அதிகமாக ஊற்றாதீங்க. ஒரு குழிக்கரண்டியில் நான் சொன்னேன் இல்லையா, அதில் ஒரு குழிக்கரண்டி ஊற்றுனீங்கன்னா போதும், அழுக்கு நல்லா போகும். இந்த லிக்விட்டை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா, நான் பாட்டி இந்த கெமிக்கல்லாம் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன், அதே கெமிக்கல் வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. ரொம்ப ரொம்ப உங்களுக்கு 1 லிட்ரு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு 3-4 மாதத்துக்கு வரும். ரொம்ப ஒரிஜினல் லிக்விட் பாட்டிக்கு சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா பாட்டிக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மறக்காமல் பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. இந்த வீடியோ உங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.